உடனே சுவாமி கேட்டார், அசரீரியா இன்று முதல் உனக்கு திருநாவுக்கரசன் என்ற பெயரை சூட்டினோம். வேற யாருக்குமே அந்த பெயரே கிடையாது. நாலாவது பெயர் அவருக்கு திருநாவுக்கரசர். முதல்ல இருக்கும்போது கைலாசத்தில் இருக்கும்போது வாகீச முனிவர், அங்கே திருவாமூர்ல பிறக்கும் போது மருள் நீக்கியார். மருள் நீக்கியார்னா ஏன் அப்பா பேர் வச்சார்னா நம்முடைய மருளை நீக்கி வந்தவர். அவரே மருளை மயக்கி திரும்ப மருளை தெளித்து நம்ம மருளை நீக்க வந்தவர். மூன்றாவது தர்மசேகர், நான்காவது திருநாவுக்கரசர். சம்பந்த பெருமான் அப்பரே என்று அழைத்ததால் அவருக்கு ஒரே ஆள் பாருங்க, இந்த நாயனாருக்கு மட்டும்தான். ஓதுவார் பாடுறாங்க, இவங்க பாடுறாங்கன்னா முன்னமேயே இவர்கள் இந்த தவத்தை பெற்றிருக்கிறார். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. முன்ன ஜென்மாந்தரத்துல அந்த சுகிருதம் அந்த புண்ணியத்தை தேடி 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 பல பிறவிகள் செய்த புண்ணியத்தின் பயனால்தான் இன்னைக்கு நாம சிவநாமாவை உச்சரிக்க முடிகின்றது. தவம் செய்தால்தான் சிவத்தை அடையலாம். சொல்றாங்க, நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமயனப் பெற்றேன்.